Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான புதிர், எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் பல குறிப்புகள், இன்றைக்கான புதிர்களுக்கான மேலும் பல குறிப்புகளை நான் சொல்கிறேன். இது வந்து மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். இறுதி எழுத்தான ஆறாவது எழுத்து லை, லை அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடியது. ரொம்ப எளிமையான ஒரு விடை தான். அடுத்த குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அடுத்த குறிப்பு, நம்ம பயிர் செய்யக்கூடிய ஒரு பருப்பு வகைன்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து நீ, ஆறாவது எழுத்து இறுதி எழுத்து வந்து லை. ஆங்கிலத்தில் வந்து கிரவுண்ட்நட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.